Hi friends, இந்த சொரக்காவை வச்சு நல்லா டேஸ்டியாக மட்டன் குழம்பு மாதிரி கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இந்த ஒரு சொரக்காவை வச்சு நீங்கள் குழம்பு செஞ்சீங்கன்னா மதியம் சாதம், நைட் சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சொரக்காவை மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி தோல் சீவிக்கலாம். சொரக்காய் வந்து இது எலசாக இருக்கிறதுனால நான் அப்படியே திருவிக்கிறேன். நீங்கள் வந்து முத்தின காயாக இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துட்டு தோல் பகுதியை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸு தொலை இருக்கிறதுல துருவி எடுத்துக்கோங்க. அதான் கோலா உருண்டை பிசையறதுக்கு வசதியாக இருக்கும். சொரக்காவெல்லாம் துருவியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா புழிஞ்சு இதில் இருக்க தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியவும் நம்ம வந்து குழம்பு செய்யும் போது யூஸ் பண்ண தான் போகிறோம். அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சாச்சு. இதை ஒரு வந்து கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து உருண்டை பண்ணுறதுக்கு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கில் கொத்தமல்லி, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தனி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன், 2 சிட்டிகை கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நல்லா இது உருண்டை பிடிக்கிறதுக்காக பொட்டுக்கடலை மாவை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். பிசைஞ்சிட்டு வேணுங்கிறத திரும்ப சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து அதுக்கு டேஸ்ட்டு இந்த கோலா உருண்டைக்கு. நீங்கள் சோம்பு 1/4 ஸ்பூன் சேர்ந்து பிசைஞ்சுக்கோங்க. அதான் நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிடும் போது. நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நம்ம நல்லா கோலா உருண்டை பண்ணுறதுக்கு உருட்டி வச்சுக்கலாம். எல்லாம் உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. போடும்போது உதிர்ந்து போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் செவந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து வெறுமையாக சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் வந்து உள்ளே காய் வேகும், மேலேயும் கிறிஸ்பியாக வரும். நீங்கள் சோயா, மட்டன், வாழைப்பூ, வாழைக்காயெல்லாம் கோலா உருண்டை செஞ்சு குழம்பு வச்சுருப்பீங்க. ஒரு தடவை சொரக்காலையும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். கோலா உருண்டையெல்லாம் பொரிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கிரேவிக்கு வெங்காயம் தக்காளியை வதக்கி அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஒரு 3 தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன்.
ரெண்டுத்தையும் நல்லா குழைவாக வேக விட்டுக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி குழைவாக வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன். நீங்கள் காரத்தை உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி விட்டால் போதும். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்குனதை அரைச்சி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பத்த தேங்காவை நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக 1/4 ஸ்பூன் சோம்பு, பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சொரக்காவை புழிஞ்சு எடுத்து வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். கிரேவி எவ்வளோ திக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கிரேவிக்கு மட்டும் போட்டுக்கோங்க, ஏன்னா கோலா உருண்டையில நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்க்கும் போது நல்லா க்ரீமியாக இருக்கும். தேங்காய் ஊற்றி ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பொரிச்சு வச்சிருக்க கோலா உருண்டைங்களை சேர்த்துக்கலாம். இது வந்து பொரிக்காமல் இருந்தால் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும், அதனால நிறுத்தி வச்சிடறேன். ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அப்போதான் அந்த கிரேவி எல்லாம் அந்த கோலா உருண்டையில் இறங்கும். சுரக்காய் கோஃப்தா கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம்.
டேஸ்டான சுரைக்காய் கோலா உருண்டை குழம்பு இல்லை கோஃப்தா கறி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சப்பாத்தி சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.